KANAGAVARSHINI astrology channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். வாஸ்து ரகசியங்கள்னு சீரீஸ்ல நம்ம வாஸ்து சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து இந்த வீடியோவில் தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்க்க போகிறோம். இப்போ தெருக்குத்து அப்படின்னா ஒரு வீடாகட்டும் அல்லது காலி இடமாகட்டும் அல்லது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸோ பில்டிங் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பில்டிங்க்கு நேர் எதிராக ஒரு ரோடு அல்லது தெரு வந்து சந்திப்பது, அது வந்து தெருக்குத்து அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு அமைப்புல வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்படுது. ஆனா தெருக்குத்து அப்படிங்கிறது எல்லா தெருக்குத்துக்களும் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் வந்து ஒரு 50% தெருக்குத்து அமைப்புகள் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒரு 50% தெருக்குத்து அமைப்புகள் வந்து ஒரு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு தான். இப்போ நன்மையை செய்யக்கூடிய தெருக்குத்துங்கிறது வாஸ்து சாஸ்திரத்துல தெரு பார்வை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தெருக்குத்துக்கும் தெரு பார்வைக்கும் என்ன வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே எல்லா தெருக்குத்துக்களும் பிரச்சனையை கொடுக்காதுன்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மனையோ அல்லது ஒரு வீடோ அதனுடைய உச்சப்பகுதி மற்றும் நீச்ச பகுதி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனையினுடைய வடகிழக்கு பகுதி. இப்போ இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியின் வடகிழக்கு மூலை, அதாவது ஈசானிய மூலையில பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதி இருக்கும். ஒரு சைடு வந்து கிழக்கு பார்த்துருக்கு, இன்னொரு சைடு வந்து வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ கிழக்கு பார்த்த வடக்கு பார்த்த ஈசானிய மூலையின் இரண்டு கார்னருமே பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மற்றும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடியது ரெண்டுமே உச்ச பகுதிகள். இதுவே நீச்ச பகுதின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் டயகனலி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி மூலை. நிறைய பேர் குபேர மூலைன்னு சொல்றாங்க, அது தவறு. ஆக்சுவலா கன்னி மூலை அல்லது நைருதி மூலைன்னு தான் சொல்லணும். அந்த நைருதி மூலையில இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையின் தெற்கு பகுதி, தென்மேற்கு மூலையின் மேற்கு பகுதி, இந்த ரெண்டுமே நீச்ச பகுதிகளா வரும். டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா அடுத்தது தென்கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி மூலை. அக்னி மூலையில ரெண்டு பகுதி இருக்கும், கிழக்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதி. இப்போ அக்னி மூலையினுடைய கிழக்கு பகுதி நீச்ச பகுதி, ஆனா அக்னி மூலையின் தெற்கு பகுதி உச்ச பகுதியா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய வாயு மூலை. இந்த வாயு மூலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு மூலையில மேற்கு பகுதி உச்ச பகுதியாகவும் வடக்கு பகுதி நீச்ச பகுதியாகவும் வரும். அப்போ ஒரு மனை அல்லது ஒரு பில்டிங் ஒரு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 கார்னர்லையும் 4 உச்ச பகுதிகள் 4 நீச்ச பகுதிகள் வரும். இந்த வித்தியாசம் நம்மளுக்கு தெரிஞ்சாவே அந்த மனை தெருக்குத்துல இருக்குதா அல்லது தெரு பார்வையில் இருக்குதா அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். தெருக்குத்து இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருக்குத்து எந்த பகுதியில ஏற்படுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் வரும். உதாரணத்துக்கு அக்னி மூலையில வரக்கூடிய கிழக்கு பகுதியில தெருக்குத்து வருது அப்படின்னா அக்னி மூலை சுக்கிரனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு கார்னர். அக்னி, நெருப்பு, அதாவது நம்மளுடைய டைஜஷன் ரிலேட்டட் இதெல்லாமே நம்ம அக்னி மூலையில தான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
மற்றும் அக்னி மூலை பார்த்தீங்கன்னா சுக்கிரன்கிற ஒரு கிரகத்தை குறிக்கும். அப்ப சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு அல்லது அந்த வீட்டு ஓனருக்கு பாதிப்படையும். சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும், சுக்கிரன்கிறது மூத்த மகளையும் குறிக்கும், சுக்கிரன்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த வகையான ரீதியில ஜாதகர் அல்லது வீட்டு ஓனர், நில உரிமையாளர் பிரச்சனைகளை சந்திப்பார். இதுவே தெருக்குத்து வந்து நைருதி மூலையில ஏற்படும் பொழுது அந்த ஓனருக்கே உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, ஆபரேஷன், கண்டம், விபத்து, ஒழுக்கத்துல பாதிப்பு போன்ற விஷயங்கள்லாம் வரும். வடமேற்கு மூலையில வரக்கூடிய வாயு மூலையில வரக்கூடிய பகுதியில உங்களுக்கு தெருக்குத்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன் அப்படின்னா ஒரு அமைப்பு. சந்திரன் அப்படிங்கிறது உங்களுடைய தாயார் வழியில் அல்லது உங்களுடைய மூத்த மகள் போன்ற விஷயங்கள், திருமணம் ஆகாத பெண்கள் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ தெருக்குத்து அப்படிங்கிறது பிரச்சனையை கொடுத்தாலும் எந்த கார்னர்ல தெருக்குத்து வருது அப்படிங்கிறத பொறுத்து பிரச்சனைகள் மாறுபடும். இதுவே தெருப்பார்வை அப்படிங்கிற அமைப்பு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, தெருப்பார்வை ஒரு அந்தஸ்து, புகழ், முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்களை கொடுக்கும். இப்போ ஈசானிய மூலையில தெருப்பார்வை அமையும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஈசானிய மூலையினுடைய ஒரு தன்மைன்னு பார்த்தீங்கன்னா, கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு. அப்போ குருங்கிறது குழந்தைகள், நல்ல ஒழுக்கம், மற்றவங்க நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதை, பணம். குருங்கிற கிரகம் ஜோதிடத்துல பணம்ங்கிற ஒரு விஷயத்தையும் குறிக்குது. அப்போ பண வசதிகள், நம்மளை தேடி நிறைய வாடிக்கையாளர்கள், நம்ம மேல நன்மதிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஜாதகருக்கு, அந்த வீட்டு ஓனருக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதுவே தென் கிழக்கில் இருக்கக்கூடிய தெருப்பார்வை அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். வடமேற்கு மூலையில தெருப்பார்வை அமையும் பொழுது சந்திரன் அப்படிங்கிறது வாடிக்கையாளர்கள் சொல்லும். குறிப்பா அது பிசினஸ் பண்றவங்களுக்கு மேற்கு பார்த்த வீடு, அங்க தெருப்பார்வையில அவங்க வீடு அமையும் பொழுது பிசினஸ் பண்றவங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வருவாங்க. ஸோ அப்ப தெருப்பார்வை நன்மையை செய்யும், தெருக்குத்து பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ எந்த மாதிரியான மனைகள்ல தெருக்குத்து வரும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துடன் நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே அவுட் இங்கே போட்டிருக்கிறேன். இப்போ இந்த லே அவுட்ல பார்த்தீங்கன்னா தெருக்குத்து அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 4 வகையான தெருக்குத்து பொதுவாக வரும். அந்த தெருக்குத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பினேஷனாக கூட வரலாம், ஒன்றுக்கும் மேற்பட்ட பகுதியில் கூட உங்களுக்கு தெருக்குத்து வரலாம். இப்போ இந்த உதாரணத்துல பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரிகிற முதல் உதாரணத்துல தென்கிழக்கு பகுதி, அந்த ஒரு மனையினுடைய தென்கிழக்கு பகுதியில உங்களுக்கு அந்த தெருக்குத்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியினுடைய கிழக்கு பகுதியில உங்களுக்கு அந்த ரோடு வருது. அந்த ரோடு வரும்பொழுது இந்த மனை தெருக்குத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனை. அப்போ தென்கிழக்குல தெருக்குத்து இருக்கிறதுனால சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பாதிக்கப்பட்டு, சுக்கிரன்கிறது மனைவி, மகள், வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அந்த நில உரிமையாளருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை வந்து அந்த நிலமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுடைய பெயர், மனைவியல் பெயர்ல இருந்ததுன்னா மனைவிக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வரக்கூடிய சூழல் நிறைய உண்டு. இதே மாதிரி அடுத்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கண்ட டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு பகுதியில வரக்கூடிய தெருக்குத்து. இப்போ தென்மேற்கு பகுதியில பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியினுடைய தெற்கு பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு தெருக்குத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி தென்மேற்கு பகுதியிலே பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில ஒரு ரோடு வந்து ஜாயின் ஆனாலும் உங்களுக்கு வந்து தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு அமைப்புல ஒரு பாதிப்பு ஏற்படும். இப்போ இந்த தென்மேற்கு பகுதியில வரக்கூடிய பிரச்சனை எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அது குடும்ப தலைவரை பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். குடும்ப தலைவருக்கு ஒழுக்க குறைவு அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, விபத்துக்கள், கண்டங்கள் அல்லது குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதனால வந்து அந்த நில உரிமையாளரோ அல்லது உரிமையாளருடைய கணவரோ பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது பெண்கள் ஓன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவருக்கு அது பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு ஒரு அமைப்புல வரும். அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய வடமேற்கு பகுதி. இப்போ வடமேற்கு பகுதியில உங்களுக்கு வடக்கு பகுதியிலிருந்து ஒரு ரோடோ ஒரு தெருவோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு தெருக்குத்து தான். இப்போ அந்த வடமேற்கு பகுதிங்கிறது சந்திரனை குறிக்கும். சந்திரன்கிறது செலவு, வாடிக்கையாளர்கள், தாயார், இப்போ உரிமையாளருடைய தாயார் வழியில் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் சொல்லும். அப்போ வடமேற்குல தெருக்குத்து ஏற்படுறவங்களுக்கு குறிப்பாக பிஸ்னஸ் பீப்புளுக்கு அதிகப்படியான ஒரு செலவு, பிஸ்னஸ் மட்டும் இல்லை, நார்மலாக இருக்கிற எல்லாத்துக்குமே சந்திரன்கிறது செலவையும் குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ செலவினங்கள் அதிகமாகும். இதனால வந்து உரிமையாளர் பிரச்சனைகளை சந்திக்கலாம். அடுத்ததா தெருப்பார்வை, அதாவது நன்மையான தெருக்குத்து. இப்ப நன்மையை செய்யக்கூடிய தெருக்குத்துக்கு என்ன மாதிரியான உதாரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 3 வகையான டயக்ராம் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில வரக்கூடிய ஒரு தெருப்பார்வை. இப்போ வடகிழக்கு பகுதி ஈசானியம், மேல தெரியக்கூடிய டயக்ராம்ல பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில உங்களுக்கு வடகிழக்கு பகுதியின் கிழக்கு பகுதியிலிருந்து ஒரு ரோடு வருது, அல்லது வடக்கு பகுதியிலிருந்து ஒரு ரோடு வரலாம், அல்லது ரெண்டு சைட்லையும் சேர்ந்து கூட வரலாம். அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த மனை தெரு பார்வை உள்ள மனையாக மாறுகிறது. அப்போ வடகிழக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது குரு அப்படிங்கிற கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கார்னர். இப்போ குருங்கிறது குழந்தைகளாகட்டும், உங்களுடைய பண வரவாகட்டும், புகழாகட்டும், அந்தஸ்தாகட்டும், இதுல வந்து ஒரு முன்னேற்றம், நன்மையான தன்மைகளை கொடுக்கும். இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய மனைகள் தான் வந்து அந்த ஜாதகருக்கு அல்லது உரிமையாளருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்புகள், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம். அதான் சில பேர் இந்த தெருக்குத்துன்னு சொல்லி வீடு வாங்கியிருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான மனைகள் தான் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததா தென்கிழக்கு மூலையில வரக்கூடிய தெருப்பார்வை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மேலே தெரியக்கூடிய இந்த டயக்ராம்ல உங்களுடைய தென்கிழக்கு பகுதியினுடைய தெற்கு பகுதி, தென்கிழக்கு கார்னருடைய தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த ரோடு அல்லது தெரு வந்து தெற்கு பகுதியில் இருக்கணும். தெற்கு பகுதி கார்னர் பார்த்து இருக்கும் பொழுது தென்கிழக்கு மூலையில் உங்களுக்கு தெருப்பார்வை ஏற்படும். அதன் மூலமா என்னன்னா சுக்கிரங்கிற கிரகம் வலுப்படும். அப்ப சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சொத்து, வாகனங்கள், புதிய கார்கள் வாங்குறது, அல்லது அவங்களுடைய மனைவி மூலம் இவருக்கு ஜாதகருக்கு ஒரு ஆதாயங்கள், பெருமை, புகழ் போன்ற விஷயங்கள் எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்த ஒரு தெருப்பார்வைங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி வாயு மூலையில மேற்கு பகுதியில ஒரு மனையில உங்களுக்கு ஒரு தெருவோ ஒரு ரோடோ வந்து சந்திக்கும் பொழுது அது வடமேற்கு பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு தெருப்பார்வையா அமையும். அதன் மூலம் என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரன்கிற கிரகம் பலப்படும். சந்திரன்கிறது மைண்டு, செலவு போன்ற விஷயங்கள் குறையும், வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள், உங்களுடைய வியாபாரம் பல மடங்கு பெருகும். அதனாலதான் வடமேற்கு பகுதியில் உங்களுக்கு ஒரு தெருப்பார்வையா ஏற்படும் பொழுது நிறைய பேர் அது தெருக்குத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த உரிமையாளர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிசினஸை வந்து பல மடங்கு பெருக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் இந்த மாதிரியான தெருப்பார்வைகள்ல ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் தான் அந்த உரிமையாளருக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ தெருக்குத்து தெருப்பார்வை அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி பார்த்தோம். இந்த ரெண்டு விஷயத்துல எல்லா வீடுகளுக்குமே தெருக்குத்து அமையாது. தெருப்பார்வையா தெருக்குத்தா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வந்து நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே வாங்கிட்டீங்க, அதுல வந்து பிரச்சனை வந்ததுன்னா தெருக்குத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெருப்பார்வை இருக்குதுன்னா நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த ப்ராப்பர்ட்டியை தெருப்பார்வை இருக்கும் பொழுது தாராளமா வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தெருக்குத்து தெருப்பார்வை மட்டும் எல்லா பலன்களையும் முடிவு செய்யறது இல்லை. தெருக்குத்து தெருப்பார்வை ஒரே ஒரு ஃபேக்டர் தான். அதையும் தாண்டி அந்த மனையில வாஸ்துபடி நம்ம பில்டிங் கட்டியிருக்கோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்து வரக்கூடிய பலன்களும் மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். எனவே தெருக்குத்து அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் பிரச்சனையை கொடுத்தாரு. அந்த தெருக்குத்து தெருப்பார்வையா மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய மனையினுடைய உரிமையாளருக்கு, பில்டிங்குடைய உரிமையாளருக்கு, அந்த அவங்களுடைய குடும்பத்திற்கு பல மடங்கு நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் வாஸ்து ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.